விவசாயிகளுக்கு வேளாண் கருவிகள், டிராக்டர், பெண்கள் மூலமா பெண்கள் விவசாயியா இருந்தா ஐம்பது சதவீதம் மானியம், ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் மானியத்தில் டிராக்டர் கொடுத்தோம், இடுபொருள் மானியம் கொடுத்தோம். இப்படி பல திட்டங்களை நிறைவேற்றி விவசாயியுடைய வாழ்வில் ஏற்றம் உயர்த்திய அரசாங்கம் admk அரசாங்கம். அதே போல விவசாய தொழிலாளிகளுக்கு உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் மூலமாக நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அவர்களுக்கு நன்மை கொடுத்தோம். பசு வீடுகளை கொடுத்தோம் விவசாய தொழிலாளிக்கு. விலையில்லா கறவை மாடு, விலையில்லா ஆடுகள், விலையில்லா கோழி, இதையெல்லாம் விவசாயிகளுக்கு கொடுத்தோம். மீண்டும் admk ஆட்சி வளர்ந்தவுடன் நம்முடைய விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, குடிசையிலே வாழ்கின்றவர்கள், வீட்டு மனை இல்லாதவர்கள், விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். நீ நினைப்பீங்க இப்போ காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கறாங்கன்னு. இப்படிப்பட்ட வீட்டுல பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான வீடு, வீட்டு மனை இல்லை என்றாலும் அரசாங்கமே நிலத்தை வாங்கி அந்த விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, கூலி தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு admk அரசு வீடு கட்டி தரப்படும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றுகிறோம். குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளியில் படிக்கின்றார்கள். கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். அந்த மாணவனுடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்று, அந்த கனவை நனவாக வேண்டும் என்ற அடிப்படையிலே admk அரசு இருக்கின்ற பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு admk ஆட்சியில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் admk அரசாங்கம். அதே போல நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்க என்பதற்காக ஆரம்ப பள்ளி அதை தரம் உயர்த்தி நடுநிலை பள்ளி, அதை தரம் உயர்த்தி உயர்நிலை பள்ளி, அதை தரம் உயர்த்தி மேல்நிலை பள்ளி, இப்படி தமிழகத்தில் அதிகமான பள்ளிகளை திறந்த ஒரே அரசாங்கம் admk அரசாங்கம். இன்றைக்கு விடியா திமுக அரசு நாம் திறக்கப்பட்ட பள்ளிகளை மூடிக்கொண்டு இருக்கின்றது. admk ஆட்சியில அதிகமா கல்வி கற்க வேண்டும் என்று பள்ளிகளை திறந்தோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திறக்கப்பட்ட பள்ளி இன்றைக்கு இன்றைய தினம் இருநூத்தி ஏழு அரசு பள்ளிகள் பட்டுகின்றன. இது திமுக ஆட்சியுடைய சாதனை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழ் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் கல்வி கற்பனை உயர்ந்த தமிழ்நாடு. இது சரித்திரத்தை படைத்திருக்கின்றோம். admk ஆட்சியில பத்தாண்டு காலத்தில் அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இருபத்தி ஆறு பாலிடெக்னிக் கல்லூரி, நாலு பொறியியல் கல்லூரி, நாலு வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், அதே போல பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, சட்ட கல்லூரி ஏழு. பத்தாண்டுகளை இன்றைக்கு கல்லூரியிலேயே சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். தமிழக வரலாறுலேயே பத்தாண்டு காலத்துல இப்படிப்பட்ட கல்விக்காக உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை உயர்த்துகின்ற விதத்திலே புதிய கல்விகளை திறந்து வரலாற்றை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து ஒரு அரசு கல்லூரி மருத்துவமனைகளை கொண்டு வர முடியல. அதுக்குன்னு திறமை வேணும். திறமை இல்லாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். இன்றைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை பொன்மன இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது மத்திய அரசுக்கு கோரிக்கை வச்சாங்க. மதுரை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு, தென் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு அருமையான சிகிச்சை அளிக்க வேண்டும். அந்த உன்னத நோக்கத்தோடு இதே புரட்சி தலைவி அம்மா தமிழகத்தோடு முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தாங்க, எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே அமைக்க வேண்டும் என்று. இந்த தொகுதியில் தானே, இது திருமங்கலம் தொகுதியில் தான் எய்ம்ஸ் மருத்துவமனை வருது. நான் முதலமைச்சர் இருந்த பொழுது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நேரா மதுரைக்கு வந்து அடிக்கல் நாட்டினாங்க. இன்று வரை அந்த மருத்துவமனை முழுமை பெறவில்லை. இந்த வெடியா திமுக அரசு மத்திய அரசுக்கு முழுமையான அழுத்தம் கொடுத்து இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் விரைந்து எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் நிறைவு பெற்று பயன்பாட்டு கொண்டு வரப்படும். இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை. சிந்திச்சு பாருங்க. விவசாயிகளுக்காகட்டும் பொதுமக்களுக்காகட்டும் திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுவதிலே முதல் இடத்திலே இருந்தது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். திமுக ஆட்சியில நாம கொண்டு வந்த திட்டத்தை கூட முழுமையா நிறைவேற்ற முடியல. திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலு ஆண்டு காலம் முடிந்து விட்டது. ஐந்து ஆண்டு காலம் அடி அடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த ஆண்டு காலத்துல எந்த ஒரு பெரிய திட்டத்தையாவது இந்த மதுரை மாவட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்களா? கொண்டு வந்திருக்காங்களா? இந்த அரசு தொடர வேண்டுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்தியாவிற்கேயே முன்மாதிரியாக இருந்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். பல்வேறு சாதனைகளை படைத்தது அண்ணா திமுக ஆட்சியில. இன்றைக்கு தேசிய அளவில் அதிகமா பல்வேறு துறைகளில விருது பெற்ற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உள்ளாட்சி துறையிலே சிறந்த முறையிலே நிர்வாகம் பண்றிய காரணத்தினாலே நூத்தி நாற்பது தேசிய விருதுகளை உள்ளாட்சித்துறை மூலமாக பெற்றோம். அதே போல போக்குவரத்து துறையிலே தேசிய விருதுகளை பெற்றோம். மின்சார துறையிலே தேசிய விருதுகளை பெற்றோம். சமூக துறையிலே விருதுகளை பெற்றோம். உயர்கல்வியிலே விருதுகளை பெற்றோம். இப்படி துறை துறை வாரியாக சிறந்த நிர்வாகத்தின் காரணமாக விருதுகளை பெற்ற அரசு அண்ணா திமுக அரசு. வேளாண்மை, உணவு தானிய உற்பத்தி தேசிய அளவில் ஐந்து ஆண்டு காலம் தொடர்ந்து அதிக அளவில் உற்பத்தி பெருக்கி கிறிஸ்துகருமான் விருது என்ற உயர்ந்த விருதை பெற்ற அரசு அண்ணா திமுக அரசு. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து ஐந்து ஆண்டு காலம் தேசிய அளவில் அதிகமாக உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து தேசிய விருதை பெற்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இதெல்லாம் ஒரு அரசாங்கம் திறமையா செயல்படுவதற்கு சான்று. திமுக ஆட்சியில ஊழல் செய்வதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. அண்ணா திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றி மக்களுடைய நன்மதிப்பை பெற்று தேசிய அளவில் அண்ணா திமுக ஆட்சி சான்று பெற்ற அரசு அண்ணா திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மின்னை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு, அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு, இன்றைக்கு மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு விலைவாசி உயர்ந்தார். இன்றைக்கு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்றது. எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. அப்படிப்பட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா? வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். அதே போல திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில பிரதான அறிக்கையாக சொன்னாங்க, இது கிராம நிறைந்த பகுதி, நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களாமா? நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தி அவருடைய வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதை மறைந்த அது மறந்த அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசு. நூறு நாள் வேலை திட்டம் சுருங்கி ஐம்பது நாள் ஆகி போச்சு. நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த தொழிலாளிகளாம் சம்பளம் கூட முழுமையாக கொடுக்க முடியல. அப்படி மக்கள் ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு மக்கள் அந்த காலகட்டத்தில் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு அதனால் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில் பன்னிரெண்டு மாதம் விலையில்லா சர்க்கரை, விலையில்லா அரிசி, விலையில்லா எண்ணெய் கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அந்த காலகட்டத்தில் மாணவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டது.
பள்ளிகள் மூடப்பட்டிருந்த ஒரு ஆண்டு பள்ளிக்கு மாணவர் செல்ல முடியவில்லை, கல்வி கற்க முடியவில்லை, கல்லூரி திறக்கப்படவில்லை. கல்லூரியில் படிக்கின்ற மாணவருக்கு ஆன்லைன்ல வகுப்பு, ஆன்லைன்ல தேர்வு, அந்த தேர்வு பட்டம் பெற்றார்கள் கல்லூரி மாணவர்கள். பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுல இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை அதிமுக ஆட்சியில் தான் நிறைவேற்ற கொடுத்திருக்கின்ற நேரத்தில் தெரிவித்து, அதிமுக ஆட்சியில கோட்டாட்சி அளவு கொண்டாந்த அதிமுக ஆட்சியில இந்த தொகுதியில வட்டாட்சி அளவு கொண்டாந்த அதிமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை இந்த தொகுதியிலே நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, மதுரை மாவட்டத்தில் உத்தங்குடி மீனாட்சி மருத்துவமனை முதல் கப்பலூர் திருமங்கலம் வரை இருநூத்தி ஒன்பது கோடியில சுற்றுச்சாலை நான்கு வழிச்சாலையாக அமைத்து கொடுத்தது அதிமுக ஆட்சி. திருமங்கலம் ராஜபாளையம் கொல்லம் வழித்தடத்தை தேசிய நெடுஞ்சாலை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்து கொடுத்தது அதிமுக ஆட்சி. மதுரை திருமங்கலத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படி படிப்பதற்கு அரசாங்கத்தின் சார்பாக குறைந்த கட்டணத்திலே அவர்கள் கல்வி கற்பதற்காக திருமங்கலத்திலே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தது அதிமுக ஆட்சி. அதே போல திருமங்கலத்துக்கு புதிய கல்வி மாவட்டம் உருவாக்கி கொடுத்தது அதிமுக அரசாங்கம். திருமங்கலம் தொகுதி சிவரக்கோட்டை விவசாயிகளுக்கு எதிராக விவசாய நிலத்தை பறித்து அமைகிற தொழிற்பேட்டைக்கான அரசாணை நிரந்தரமாக ரத்து செய்து பொன்விளையும் விளை நிலங்களை விவசாயிகளுக்கு மீட்டு கொடுத்தது அதிமுக அரசு. திருமங்கலம் தொகுதியில் உள்ள கவுண்டமான் நிதி மற்றும் அனைத்து கண்மாயில் குடிமராமத்தில் தூர்வாரப்பட்டது அதிமுக ஆட்சியில. அதுபோல இன்றைக்கு அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தை ஸ்டிக்கர் ஒட்டி திருந்தது திமுக ஆட்சியில. திருமங்கலம் புதிய பேருந்து நிலையம் நிதி ஒதுக்கீடு செய்து அடிக்கல் நாட்டப்பட்டது அதிமுக ஆட்சியில. நடைபெறவில்லை. அதிமுக ஆட்சி பிறகு திட்டம் நிறைவேற்றப்படும். திருமங்கலம் நகரப்பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் பணி அதிமுக ஆட்சியில் பூமி பூஜை போட்டது, அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் இந்த ஆட்சியில அந்த பணி மெதுவாக நடைபெற்றது, விரைந்து நடைபெறும். திருமங்கலம் ஒன்றியத்தில் தோப்பூர் உச்சப்பட்டியில துணைக்கோள் நகரம் அமைக்க அதிமுக அரசிற்கும் இப்படி பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், மிக்க மக்களோட ஆட்சியை அகற்றுகின்ற தேர்தல் என்பதை நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.